அவர்களின் நலன் பொருட்டாவது இந்த பிரச்சனையை சீரியஸாக கவனித்திருக்க வேண்டும். அக்கறை கொள்ள வேண்டிய நிதி அமைச்சர் இந்த திருப்பூரை புறக்கணித்து விட்டு கரூருக்கு போயிருக்கிறார். திருப்பூருக்கு வந்து உதவ விரும்பவில்லை. அதற்கு ஒரு அரசியல் உள்நோக்கம். இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நோக்கில் அவற்றை tamilnadu டை ஆளுகிற dmk கூட்டணிக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்துகிற அரசியல் உள்நோக்கம். நான் இப்பொழுது அவர்களுக்கு முன்வைக்கிற கோரிக்கை என்பது, வாங்கி கடனுக்கான வட்டியில் 5% மானியமாக கொடுத்ததை தொடர வேண்டும். டிராபேக் 15% என்பதை உறுதி செய்து ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும். இறக்குமதியாகிற பொருள்களின் மீது 10% டியூட்டி விதிக்க வேண்டும். அவற்றை கட்டாயம் வசூலிக்க வேண்டும். மின் பயன்பாட்டில் அவர்களுக்கு விதிக்கப்படுகிற கட்டணங்களில் முற்றிலும் விலக்களிக்க வேண்டும். இந்த நெருக்கடி தீருகிற வரை உரிய நட்டு வேலை இழப்பு என்பது மிக அதிகரிக்கப் போகிறது. இந்த அதிகரிப்பு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தூண்டிவிடும். அதன் மூலம் ஏற்படுகிற இழப்பை ஈடுகட்ட தொழிலாளர்களுக்கு கட்டாயம் நட்ட ஈடு வழங்க வேண்டும்.
வணக்கம் திருப்பூர் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம்முடைய நேர்காணலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவரும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினருமான தோழர் கே subbarayan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம்.
தோழர், உங்களுக்கு திருப்பூர்ல கிட்டத்தட்ட இந்த america வினுடைய 50% வரி விதிப்பின் காரணமா ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை நீங்க வந்து நன்றா உணர்ந்திருப்பீங்க. அதன் அடிப்படையில தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க அங்கம் வகிக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கம் வகிக்கிற india கூட்டணி கட்சியின் எம்பிக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை கூட இங்க நடத்துனீங்க. ஆனா அதற்கு பிறகும் சரி, இப்ப வரைக்கும் சரி, ஆளும் பாஜக அரசு திருப்பூருக்கென்று எந்த ஒரு தனி நிவாரணத்தையும் இதுவரைக்கும் அறிவிக்கல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதில் bjp பொறுத்தவரையிலும் அதனுடைய அரசாங்க அமைச்சரவையை பொறுத்தவரையிலும் ஆழமான அரசியல் உள்நோக்கத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவசர அவசரமாக இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் திருப்பூர் மாவட்டத்தை கடந்து 41 பேர் மரணமடைந்த கரூருக்கு சென்று பார்த்தார். வரவேற்கிறோம்.
மறைந்தவர்கள், கொல்லப்பட்டவர்கள் அனைவருக்கும் எங்கள் அனுதாபம், அஞ்சலி. ஆனால் அங்கு சென்றவர் அஞ்சலி செலுத்துவதற்காக செல்லவில்லை, ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு அங்கே சென்றிருக்கிறார். பாதித்தவர்களை பார்ப்பதில் தவறில்லை, ஆனால் அரசியல் உள்நோக்கத்தோடு பார்ப்பது தவறுகளிலேயே பெரிய தவறு. திருப்பூர் tamilnadu இன் மிக முக்கியமான சிறு குறு நடுத்தர தொழில்களின் மையம் என்பதை நாடறியும். குறிப்பாக பல வருடங்களுக்கு முன்னர் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பளித்து வந்த திருப்பூர் பனியன் இண்டஸ்ட்ரி இன்றைக்கு bjp ஆளுகிற மாநிலங்களான பீகார் உட்பட பல்வேறு வட மாநிலங்களில் இருந்து வேலை தேடி இங்கே வந்து பிழைத்து வருகிறார்கள். இது என்ன, இதனுடைய விளைவு என்ன என்பதை காட்டிலும் இது எதை எடுத்து காட்டுகிறது? அவர்கள் பிறந்து வளர்ந்த இடத்தில் ஆளுகிற bjpயால் அனைவருக்கும் வேலை வாய்ப்பளிக்க முடியவில்லை. அங்கே வேலையில்லா திண்டாட்டம் பெருகி வருகிறது. india முழுவதும் போல் அங்கெல்லாம் பெருகி வருகிறது. எனவே அவர்கள் வேலை தேடி இங்கே வருகிறார்கள். அவர்களின் நலன் பொருட்டாவது இந்த பிரச்சனையை சீரியஸாக கவனித்திருக்க வேண்டும். ஏனென்றால் தண்டனை வரி ஒன்று, பரஸ்பர வரி என்று 50% வரி விதிப்பு திருப்பூர் பனியன் தொழில் திணறுகிறது, திண்டாடுகிறது, கையேறி நிலையில் கதறுகிறது. யாராவது கை கொடுப்பார்களா என்று காத்திருக்கிறது. இங்கே வந்து பார்த்து லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பளிக்கிற ஒரு தொழிலை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு என்னென்ன உதவி தேவை என்று உற்பத்தியாளர்களை சந்தித்து அவர்களை நெருக்கடிகளை தீர்க்க அவர்களின் ஆலோசனைகளை பெற்று அவற்றை நிறைவேற்றுவதில் அக்கறை கொள்ள வேண்டிய நிதியமைச்சர் இந்த திருப்பூரை புறக்கணித்துவிட்டு கரூருக்கு போயிருக்கிறார். திருப்பூருக்கு வந்து உதவ விரும்பவில்லை. அதற்கு ஒரு அரசியல் உள்நோக்கம். இது எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலம். இந்த மாநிலத்தில் இந்த நெருக்கடி அதிகமாவதன் மூலம் இவர்களுக்கு ஆளுகிறவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிற உள்நோக்கம். அங்கே இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நோக்கில் அவற்றை tamilnadu டை ஆளுகிற திமுக கூட்டணிக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்துகிற அரசியல் உள்நோக்கம். இந்த ரெண்டுமே தவறானது. இன்றைக்கு india முழுவதும் ஜவுளி மையங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, வரலாறு காணாத நெருக்கடியில் இருக்கின்றன. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதை செய்திருக்கிறார்கள்? எதையுமே செய்யவில்லை. நான் இங்கே குறிப்பிட விரும்புவது, இந்த பனியன் இண்டஸ்ட்ரியை கழித்தால் திருப்பூர் இல்லை, tamilnadu டின் பல்வேறு மாவட்டங்களுக்கான வேலைவாய்ப்பு இல்லை, வட மாநிலங்களுக்கான வேலைவாய்ப்பு இல்லை. இது எவ்வளவு தேசிய முக்கியத்துவம்! தேசிய முக்கியத்துவம் உள்ள வேலைவாய்ப்பு மையமான திருப்பூரை காப்பாற்றுவதில் கிஞ்சிற்றும் அக்கறையற்ற அரசுதான் இன்றைய bjp அரசு. நான் இப்பொழுது அவர்களுக்கு முன்வைக்கிற கோரிக்கை என்பது, பாதிப்பு ஏற்பட்டு விட்டது, திணறுகிறார்கள் அல்லவா, இதற்கு உதவி செய்ய என்ன செய்வது? அவர்கள் வாங்கி இருக்கிற கடனுக்கு செலுத்துகிற வட்டியில் 5% மானியமாக கொடுத்து வந்த bjp Sarkar கடந்த டிசம்பரோடு ரத்து செய்து விட்டது, நிறுத்திவிட்டது. இது அவர்களை மேலும் புதை மணலில் புதைக்கின்ற வேலை. அதேபோல் ஒரு காலத்தில் டிராபேக் நட்டத்திற்கு ஓட்டினால் கூட அவர்களை காப்பாற்றி கொண்டிருந்தது.
அந்த டிராபேக் தொகையை வச்சு அவங்களால நிறுவனத்தை நடத்திக்க முடியும்.
அந்த டிராபேக் இல்லை என்றால் பனியன் இண்டஸ்ட்ரியே அழிந்துவிடும். 13 வரை கொடுத்தார்கள், 15 வரை கூட போயிற்று. இப்பொழுதும் நான் கோரிக்கை வைக்கிறேன், இந்த வேலைவாய்ப்பு இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு மையமான திருப்பூர் பனியன் இண்டஸ்ட்ரியை காப்பாற்ற வேண்டுமானால் 15% டிராபேக் கொடுப்பதை உத்தரவாதப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். இதை உறுதிப்படுத்துவதும் வாங்கி கடனுக்கான வட்டியில் 5% மானியமாக கொடுத்ததை தொடர வேண்டும். இன்னும் 4-5 வருட காலம் தொடர வேண்டும். அப்படி நிறுத்த வேண்டுமானால் அவர்களின் கருத்தறிந்து, உற்பத்தியாளர்களின் கருத்தறிந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டுமே தவிர அரசாங்கம் தன்னிச்சை போக்கில் எடுக்கக்கூடாது என்றும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
இல்ல, இப்போ நீங்க வந்து நீங்க அங்கம் வகிக்கிற india கூட்டணியின் சார்பா இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நீங்க நடத்துனீங்க. அதே தேதியில் சென்னையில வந்து நிதியமைச்சர் திரு nirmala சீதாராமன் அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அங்க இங்க இருக்கிற ஏற்றுமதியாளர் சங்க பிரதிநிதிகள் உட்பட இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் அத்தனையுமே இந்த யுஎஸ் வரி விதிப்பினால இருக்கக்கூடிய சிக்கல்களை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட ஒரு நிவாரணம் கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு உரிய தீர்வுகளை எட்டுறதா சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அதுல இருந்து எந்த வித முன்னேற்றமும் அதுல இல்லை.
ஒன்றை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் இந்த இடத்தில். கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி அதிகாலை நான் விரிவான ஒரு கடிதத்தை எழுதினேன். இன்று இரவு 12 மணியிலிருந்து அமுலாக உள்ள 50% வரி விதிப்பு எவ்வாறு ஜவுளி இண்டஸ்ட்ரியை, குறிப்பாக பனியன் இண்டஸ்ட்ரியை, ஆயத்த ஆடை ஏற்றுமதியை பாதிக்கும் என்பதையெல்லாம் குறிப்பிட்டு இதற்கு நிவாரணம் என்ன என்று 10 அம்சங்களை நான் ஆலோசனையாக முன்வைத்து கடிதம் எழுதினேன். இப்பொழுது நான் பேசுகிற வரை நிதியமைச்சரிடமிருந்தோ பிரதம மந்திரியிடமிருந்தோ ஒரு கடிதம் கூட வரவில்லை.
சரி,
அப்படியானால் இந்த அரசாங்கம் சிறு குறு நடுத்தர தொழில் நெருக்கடியில் மீட்பதில் எவ்வளவு பொறுப்பற்ற போக்கில் நடந்து கொள்ளுகிறது என்பதற்கு இதுவே உதாரணம். நான் கடிதம் எழுதி அதனுடைய நகல் நம்முடைய மாண்பு முதலமைச்சருக்கும் அனுப்பினேன். அதன் அடிப்படையிலே தான் முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு ஜவுளி மையமான முக்கிய மையங்களில் ஒன்றான திருப்பூரில் ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம், ஒரு 10,000 பேர் திரண்ட ஆர்ப்பாட்டம் ஒன்றை அனைத்து தரப்பினரையும் அழைத்து நடத்தியது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏற்றுமதியாளர்களின் சங்கத்தின் பிரதிநிதியும் ஒருவர் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளை தெரிவித்தார்கள்.
அவர் கூட அந்த ஏற்றுமதியாளர் சங்கத்தையும் குறை கூறி இங்க ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் இருந்தது.
அந்த குறை தெரிவித்தையே குறை காணுகிறார்கள் bjp RSS பிரிவினர். அப்படியானால் எவ்வளவு எரிச்சலில், ஆத்திரத்தில், தேச எதிர்ப்பு முனைப்பில் இருக்கிறார்கள் என்று நாம் பார்த்துக் கொள்ளலாம். வந்தவர்களை பாராட்டுவதை விட்டுவிட்டு அவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவதை கூட பாராட்ட முடியவில்லை என்றால் அமைதியாக இருக்கலாம். அதை விட்டுவிட்டு எப்படி நீங்கள் போகலாம், அவர்கள் அழைத்த கூட்டத்திற்கு எப்படி போகலாம் என்றெல்லாம் மிரட்டல் விடுகிறார்கள்.
அதான் நியாயமா பார்த்தா இது வந்து அவங்க முன்னெடுத்திருக்க வேண்டிய ஒரு போராட்டம்.
அவர்கள் முன்னெடுக்க மாட்டார்கள். பிஜேபியினுடைய பொருளாதார கொள்கையே சிறு குறு நடுத்தர தொழில்களை அழித்து இந்த மார்க்கெட்டை அந்நிய நேரடி முதலீடுகளுக்கு திறந்து விடுவதுதான் ஆழமான உள்நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த நெருக்கடியில் பல செத்து விழுந்து விட்டன தொழில்கள். ஒரு 40% இல்லை, இது அழியட்டும் என்று விட்டு விட்டார்கள். இன்று வரையில் எந்த உதவியையும் செய்யவில்லை, எந்த சலுகை அறிவிப்பையும் செய்யவில்லை. வந்து ஒரு நாடகம் நடத்தி விட்டு போனார் nirmala சீதாராமன் சென்னையில்.
ஒரு கூட்டம் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் அதே அன்றைக்கு கூட்டம் கொடுக்கிறார்.
அதே நேரத்துல
அதே நேரத்தில் அங்கே கூடி பேசுகிறார்கள். ஆனால் இது எவ்வளவு நெருக்கடி என்பதை உணர்ந்து முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து தரப்பினரையும் திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யுங்கள் என்று வழிகாட்டினார். அது பிரம்மாண்டமான முறையில் நடத்தி முடிக்கப்பட்டது. அதற்கு எதிராக செயல்படுகிறார்கள் RSS BJPயினர். இது அவருடைய மோசமான அரசியல் உள்நோக்கத்தை வெளிப்படுத்தும்.
ஆளும் திமுக அரசு கிட்ட இங்க இருக்கிற ஏற்றுமதியாளர்கள் வெகு நாட்களாக ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இந்த நெருக்கடி இருக்கிற காலகட்டத்திலேயாவது அவங்க கேட்கிற ஒரு மின் கட்டண சலுகை கொடுக்கலாம்ல.
நீங்கள் சொல்லுவது சரிதான். நான் திட்டவட்டமாக எழுதிய கடிதத்தில் இந்த விஷயத்தையும் குறிப்பிட்டு அதனால் தான் மாநில முதலமைச்சருக்கு அந்த கடித நகலை அனுப்பி வைத்தேன். அதில் நான் தெரிவித்திருப்பது என்பது முழு சலுகை அளிக்க வேண்டும் இந்த நெருக்கடி தீருகிற வரை. EB பில்லிலிருந்து கட்டணத்திலிருந்து சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு முழு விலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறேன்.
சரி,
ஆனால் அதை பரிசீலித்ததாக தெரியவில்லை. பரிசீலிக்க வேண்டும் என்றும் நான் முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். bjp அரசுக்கு ஆதரவானவர்களாகத்தான் இருக்கிறார்கள், ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்று கேட்கிறீர்கள்.
ஏன்னா இன்னைக்கு வந்து பீகார்ல 25 லட்சம் குடும்பங்களுக்கு நான் அந்த பெண்களுக்கு வந்து மாதம் 10,000 நான் வந்து வங்கி கணக்குல கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிக்கிறார்.
அறிவித்திருக்கிறார்.
அப்படிங்கிறப்போ திருப்பூர் மாதிரியான, ஆமா,
இந்த தொழிலுக்கு எந்த சலுகையும் இல்லை. அதாவது 25 லட்சம் பெண்களுக்கு, அதுவும் எப்பொழுது அறிவிக்கிறார்?
தேர்தல் இருக்கும்போது
6 மாசத்திற்கு முன்னர் அல்ல, தேர்தல் அறிவிக்கிற நேரத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10,000 ரூபாய் இலவசமாக வழங்கப்படும். இதனுடைய நோக்கம் என்ன? இது ஒரு வகையில் அப்பட்டமான தேர்தல் கால முறைகேடாகும். தேர்தல் கமிஷன் BJPயினுடைய ஒரு அங்கமாக மாறிவிட்ட காரணத்தால் இத்தகைய முறைகேடுகளை அவர்கள் பார்க்கவில்லை.
இன்றைய தேதியில இந்த america வினுடைய வரி விதிப்பினால ஒரு பக்கம் ஏற்றுமதியாளர்கள் சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய இழப்புகள், அதே சமயம் இங்க இருக்கிற தொழிலாளர்களுடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு கவலைக்குரியதா இருக்கும். வாரத்துல 6 நாளும் 7 நாளும் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க இன்னைக்கு வெறும் 4 நாள் 3 நாள் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. தீபாவளி வரைக்கும் கூட இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனால் தீபாவளிக்கு பிறகு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 40% வேலை இழப்பை நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு. america வின் போக்கில் எந்தவித மாற்றமும் இல்லைன்னா இந்த வேலை இழப்பை நம்ம வந்து நிச்சயமா நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்கு உங்களுடைய என்ன பண்ணுனா இதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னேன், நெருக்கடியில் ஆழ்ந்து கிடக்கக்கூடிய ஆயத்த ஆடை ஏற்றுமதிக்கு, குறிப்பாக பனியன் ஏற்றுமதிக்கு உரிய உதவிகளை காலத்தில் வழங்கினால்தான் இந்த நெருக்கடியிலிருந்து தொழில் மீட்கப்படும். அதற்கு ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய வேலை என்பது, நான் முன்னரே குறிப்பிட்டதை மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன். பெற்ற கடனுக்கு உற்பத்தியாளர்கள் செலுத்துகிற வட்டியில் ஒரு 5% மானியமாக ஒன்றிய அரசு வழங்கி வந்தது டிசம்பர் மாதத்தோடு நிறுத்தப்பட்டு விட்டது. அவற்றை தேதி குறிப்பிடாமல் தொடர்ந்து நீட்டிக்க வைக்க வேண்டும். இந்த நெருக்கடிகள் மறைகிற வரை இதை தொடர வேண்டும். இது அழுத்தம் திருத்தமான ஒரு கோரிக்கை. இரண்டாவது, ஏற்றுமதி செய்கிற போது அவர்களை ஊக்குவிக்கின்ற முறையிலும் நெருக்கடிகளிலிருந்து பாதுகாக்கின்ற முறையிலும் அவர்களுக்கு டிராபேக் 15% என்பதை உறுதி செய்து ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும். மூன்றாவதாக நான் குறிப்பிட விரும்புவது, இந்த தொழில் நெருக்கடிக்கு உள்ளாவதில் ஒரு பிரதான காரணங்களில் ஒன்று, அதாவது வங்கதேசத்திலிருந்து நிறைய இறக்குமதியாகின்றது, இங்கே உள்நாட்டு சந்தைக்கு வருகின்றன.
ஆமா, ஆடைகள், துணிகள் இதெல்லாமே.
அவற்றை தடுத்தால் தான் இந்த தொழில் காப்பாற்றப்பட முடியும்.
ஆமா,
அதற்கு இறக்குமதியாகிற பொருள்களின் மீது 10% டியூட்டி விதிக்க வேண்டும். அவற்றை கட்டாயம் வசூலிக்க வேண்டும். இதன் மூலம்தான் இது பாதுகாப்பு பெறும். அதேபோல் மாநில அரசை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கும் பங்குண்டு. குறிப்பாக ஒரு விஷயம், மின் பயன்பாட்டில் அவர்களுக்கு விதிக்கப்படுகிற கட்டணங்களில் முற்றிலும் விலக்களிக்க வேண்டும் இந்த நெருக்கடி தீருகிற வரை. அப்பொழுதுதான் மாநில அரசும் தன் பங்கை செலுத்துவதன் மூலம்தான் இந்த நெருக்கடியிலிருந்து தொழிலை மீட்க முடியும். அது மட்டுமல்லாமல் இதில் உடனடியாக பாதிக்கின்றவர்கள் தொழிலாளர்கள். தொழில் பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றப்படுவதற்கான இந்த ஆலோசனைகளோடு தொழிலாளர்களுக்கும் உரிய நட்டு வேலை இழப்பு என்பது மிக அதிகரிக்கப் போகிறது. இந்த அதிகரிப்பு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தூண்டிவிடும். சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தூண்டிவிடுகிற வேலையின்மையை தவிர்க்க, அதன் மூலம் ஏற்படுகிற இழப்பை ஈடுகட்ட தொழிலாளர்களுக்கு கட்டாயம் நட்ட ஈடு வழங்க வேண்டும்.
இது தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி தீர்மானிக்கப்பட வேண்டும். இவற்றை செய்தால், ஒன்றிய அரசும் மாநில அரசும் செய்தால் ஓரளவுக்கு மூச்சு விடுகிற நிலைமைக்கு இந்த தொழில் காப்பாற்றப்படும். இதை செய்ய வேண்டும் என்று மீண்டும் நான் வற்புறுத்துகிறேன்.
நிச்சயமாக தொடர், நீங்க சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் இனிமேலாவது அரசுகள் கவனத்தில் கொண்டு திருப்பூரினுடைய இன்றைய நிலையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்கன்னு நம்புவோம். எங்களுடைய நேர்காணலில் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.